இல்லைங்களா? வாங்க நம்ம எல்லாரும் குளத்துல குளிக்கலாம். எப்படி சூப்பராக இருக்கு பார்த்தியா தண்ணி, ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம ரொம்ப உள்ள போக தேவையில்ல, நம்ம ஓரமாகவே இருந்துக்கலாம். ஓரமாக இருந்தால் ஆழம் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும்.
பாட்டி பாட்டி, நீங்க மட்டும் போய் தண்ணியில முன்னா உட்காந்துக்கிட்டீங்க பாட்டி, எங்களை கூட்டு போகவே இல்லை பாத்தீங்களா? நாங்க எப்படி தனியா வருவோம்? பாட்டி, கையில என்ன பாட்டி வச்சிருக்கீங்க?
அதுவா, இது சிற்பிமா. இது நிறைய இருக்கும் குளத்துல ஆற்றுல. இது நாங்கள் அந்த சின்ன பிள்ளையா இருக்கும்போது இதை நிறைய வச்சு விளையாடுவோம். இது மாதிரி சின்னது பெருசுன்னு நிறையா இருக்கும். இது வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குல்ல. இதுவும் ஒரு மீன் தான். ஏய் இங்கே பார்த்தீங்களா சங்கு. இந்த போல் குளத்துல ஆற்றுல தான் நம்ம பார்க்க முடியும். இன்னும் பீச்சுக்கு போனால் அங்கே நிறையா பெருசு பெருசாக சங்கெல்லாம் இருக்கும்.
ஹனி, உங்க பாட்டி ஏதோ வித்தியாச வித்தியாசமா எடுத்து கொடுக்குறாங்க. நான் தொட்டு பார்க்கட்டுமா? எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. தொட்டு பார்த்தா ரொம்ப சூப்பரா இருக்கு. ரோசி ரோசி, ரொம்பவே சூப்பரா இருக்குல்ல? எங்க பாட்டியா நிறைய உங்க பாட்டி எடுத்து கொடுத்துருக்காங்க. நிறைய சங்கு, அது வந்து இன்னொரு பேர் என்னது? ஆமா என்னது என்னமோ தானே சொன்னாங்க. ஆ, சிற்பி. ஏய், தொட்டு பார்த்தா ரொம்பவே சூப்பரா இருக்குப்பா. இது ஏதோ ஒரு மாதிரி நல்லா ஷைனிங்காவும் இருக்கு. பாட்டி பாட்டி, இது உள்ளார மீன் இருக்கா? இப்ப இது உயிரோட இருக்கா பாட்டி? எனக்கு தொடும்போது கொஞ்சம் பயமா இருக்கு பாட்டி.
இல்லை இல்லை, அது வெறும் சங்கு தான், ஓடுதான். நீங்கள் பயப்படவே தேவையில்லை. டேய் அன்பே, என்னடா நீ பாட்டு போய் குதிச்சிட்ட?
டேய் அன்பு, யாரையுமே கூப்பிடாம நீ பாட்டு போய் குளிச்சிட்டடா. டேய் அன்பு, என்னையும் கூப்பிட்டு போடா. எனக்கு ரொம்ப தண்ணினா பிடிக்கும், ஆனா கொஞ்சம் உள்ளுக்குள்ளே பயம், அதனால தான் நான் வந்து இறங்க மாட்டேன். ப்ளீஸ் நானும் வரேன், என்னையும் கொஞ்சம் கூப்பிட்டு போ அன்பு. பாட்டி பாட்டி, அன்பு சொல்ல சொல்ல காதுலே வாங்கல, நீங்களாவது என்ன கொஞ்சம் கூப்பிட்டு போறீங்களா? டேய் அன்பு, கூப்பிடும்போது வராம இப்ப என்ன வந்து தொல்லை பண்ணிட்டு இருக்க? டேய் என்னை தள்ளி விட்டுறாத, எனக்கு பயமா இருக்கு. நான் பாட்டி பக்கத்துலேயே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருக்கேன், அப்புறம் பயம் போனதுக்கு அப்புறம் நான் வந்துடுறேன். டேய் என் மேல எதுக்குடா உழுவுற?
அஃபினாக்கா, நீங்க பாட்டியை நம்புனீங்கன்னா நீங்க அங்கேயே தான் உட்காந்துருக்கணும். என்ன மாதிரி உள்ள வந்து நீங்க விளையாடவே முடியாது.
பிள்ளைங்களா சரி, குளத்து தண்ணி ரொம்ப நல்லா இருக்கும், முடிக்கு ரொம்ப நல்லது. இங்கே நம்ம வந்தால் நல்லா தலை தேய்ச்சி குளிச்சுட்டு போனால் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால இந்த ஷாம்பு நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன், எல்லாரும் போட்டு தலையில நல்லா தேய்ச்சி குளிங்க.
பாத்தியா பாத்தியா, ஷாம்பு உடனே இந்த அன்பு குளிக்கிறத விட்டுட்டு ஓடி வந்துட்டான். இந்த அன்பு எதுல பார்த்தாலும் துரு துரு துருன்னு இருக்கிறானே. அன்பு, பொறுமையா ஓபன் பண்ணு, கிழிச்சி எல்லாத்தையும் கீழே ஊத்தி விட்டுறாத. நீ எப்பயுமே கீழே கொட்டுற வேலை தானே. முதல்ல உன் தலையில எதுக்கு அவ்வளோ கொட்டுற? உன் தலையில என்ன எங்களை மாதிரி நிறைய முடி இருக்கு. அன்பு, உன் தலையில ஊத்திக்கிட்டு ஏன் என் தலையில ஊத்துற? நான் உன்னை ஊத்த சொன்னனா? நீ ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க? நான் தண்ணியில குளிக்கிற ஐடியாவே இல்ல, நீ ஏன் இந்த மாதிரி பண்ற? இப்ப என் தலையில இந்த அளவுக்கு ஷாம்பு போட்டு வச்சுட்ட.
அன்பு, சொல்ல சொல்ல நீ பாட்டு கேட்காம எல்லா தண்ணியிலும் ஷாம்பு பிரிச்சு பிரிச்சு ஓபன் பண்ணி கொட்டிட்டே இருக்கியே. நீ ஏன் இந்த மாதிரி அடங்க மாட்டேங்கிறியே? ஒண்ணும் புரிய மாட்டேங்குது.
சரி சரி, ஏன் கொட்டுறேன்னு கேட்டீங்கல்ல, நான் ஒரு பிளானோட தான் எல்லா தலையிலும் ஷாம்பு போடுறேன். அப்பதான் நீங்க எல்லாரும் வந்து என்னோட குளத்துல குளிப்பீங்க. அது தெரியலையா உங்களுக்கு?
பாட்டி பாட்டி பொறுமையா தேய்ச்சி விடுங்க பாட்டி, எனக்கு கண்ணுக்கெல்லாம் வந்துட போகுது. எனக்கு ஷாம்பு போட்டா எங்க அம்மா முன்னாடி தடுப்பு மாதிரி வச்சு அந்த கிளிப் வச்சு தான் எனக்கு ஷாம்பு போட்டு விடுவாங்க. ஏன்னா எனக்கு கண்ணெல்லாம் எரியும், மூக்கெல்லாம் வந்துடும், எனக்கு மூச்சு முட்டுற மாதிரியே இருக்கும். அதனால எங்க அம்மா கேர்ஃபுல்லா என்ன குளிக்க வைப்பாங்க. பாட்டி பாட்டி நீங்க ஏன் மூக்கையே போட்டு அழுத்துறீங்க? எனக்கு மூச்சே விட முடியல. பாட்டி காது கேக்குதா இல்லையா? என் மூக்கை பிடிச்சு அப்படி அழுத்துறாங்களே, என் கண்ணை ரெண்டும் அப்படி அழுத்துறாங்களே. அப்பாடா, இப்பதான் நல்ல மூச்சே வந்துச்சு. பாட்டி பொறுமையா தேய்ச்சி விடுங்க பாட்டி. பாட்டி இதுக்கு மேல நானே தேய்ச்சிக்கிறேன். எப்படி சூப்பரா இருக்கு என் முடி, தொட்டு பார்க்க ரொம்ப சாஃப்டா இருக்கு. ஷாம்பு நல்லா நிறைய அன்பு ஊத்தி விட்டுட்டான், செம ஜாலி. எங்க அம்மா வீட்ல அளவா தான் போடுவாங்க. நான் இப்போ என் இஷ்டத்துக்கு நான் குளிக்க போறேன். ஏய் ரொம்ப சூப்பரா இருக்கு, ரொம்ப நிறைய நுரை இருக்கு. ஏய் நான் இப்ப முடிய பாம்பு மாதிரி வைக்க போறேன் பாத்தீங்களா, அப்படியே நீட்டா. ஏய் உங்க எல்லாத்த விட எனக்கு தான் நீட்டு முடி. ஹனி போதும், நீ எவ்வளவு நேரம் தான் தேய்ச்சிட்டு இருப்ப? இந்த மாதிரி தேய்ச்சிட்டு இருக்க கூடாது, முடி ட்ரையா ஆயிடும். ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணி டக்குன்னு கழுவிடணும்.
சரி, இப்போ பாட்டி தலை தேய்ச்சிக்கிறேன். எனக்கு சின்ன பிள்ளையில அவ்வளோ நீட்டாக முடி இருந்துச்சு. இப்போ அப்படியே கொஞ்சமாக ஆயிடுச்சு. அதுவும் நல்லாவே இல்லைன்னு நான் போய் பியூட்டி பார்லரை போய் கட் பண்ணிட்டு வந்துட்டேன்ப்பா.
பாட்டி நீங்க பியூட்டி பார்லர் போனீங்களா? அங்க போய் நீங்க முடிய கட் பண்ணிட்டு வந்துட்டீங்களா? உங்களுக்கு நீட்டா முடி இருந்துச்சா?
ஆமாம், எனக்கு முடி நீட்டாக இருந்துச்சு, எல்லாம் கொட்டி போச்சு. எனக்கு ஆறு புள்ள பெற்று சத்தெல்லாம் போயிடுச்சு, முடியும் கொட்டி போச்சு. அதனால பியூட்டி பார்லரில் போய் எனக்கு முடிய கொஞ்சம் பாப் கட்டிங் மாதிரி வெட்டி விடுங்கன்னு சொன்னேன். அதுக்கு இந்த மாதிரி வெட்டி விட்டுட்டாங்க.
எனக்கு நானே தேய்ச்சிக்கிறேன், நான் யாரையும் தேய்க்க விட மாட்டேன். எனக்கு தெரிஞ்ச வரையும் நானே தேய்ச்சிக்கிறேன். இந்த அன்பு என் தலையில நிறைய ஷாம்பு போட்டுட்டான். தேய்க்க தேய்க்க அதிகமா நுரை வருது. கண்ணு எரியுது, கண்ணு எரியுது, ப்ளீஸ் தண்ணி ஊத்துங்க, ப்ளீஸ் ஹெல்ப், தண்ணி ஊத்துங்க, எனக்கு கண்ணு ரொம்ப எரியுது, மூச்சே விட முடியல, கண்ணெல்லாம் எரியுது. பாட்டி பாட்டி தண்ணி ஊத்துங்க, கண்ணு எரியுதுன்னா நீங்க வந்து இன்னும் ரெண்டு தேய்ச்சி விட்டுட்டு இருக்கீங்க, கண்ணு ரொம்ப எரியுது பாட்டி, ப்ளீஸ் பாட்டி விட்டுருங்க பாட்டி. பாட்டி காது கேக்குதா இல்லையா? நான் என்ன கத்து கத்து கத்துறேன், எனக்கு எரியுதுன்னு சொல்லி பாட்டி கேட்கவே மாட்டேங்கிறாங்களே. ஆண்டிட்ட சொல்லி பாட்டியை ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் காட்ட சொல்லணும். காது கேட்க மாட்டேங்குது, நம்ம சொல்ல சொல்ல காதே கேட்காத மாதிரியே இருக்கிறாங்க.